வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, rangaraj pandey சார் இருக்கார்ல, அவர் சில நேரம் பார்த்தீங்கன்னா பாஜகவினருக்கு ரொம்ப ஃபேவராக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. சில நேரம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஃபேவராக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஒரு வீடியோவில் பாஜகவினருக்கு ஃபேவராக பேசி பாஜகவினர்கிட்ட ஃபயர் வாங்கிக்கிறாரு. இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாஜகவினரை வந்து கோபப்படுத்துகிற மாதிரி இப்படி மாறி மாறி பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நேற்று அண்ணாமலை இருக்கார்ல, அவர் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல அமித்ஷா திட்டவட்டமாக இருக்காரு. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, 3 வாட்டி தினமலர், தினத்தந்தி, இந்தியன் எக்ஸ்பிரஸ் இந்த நேர்காணல் எல்லாத்துலேயுமே ஆட்சி அதிகாரத்தில் அங்கம் வகிப்போம், ஆட்சியில் பங்கு வகிப்போம் அப்படிங்கிறத அமித்ஷா உறுதிப்படுத்தியிருக்காரு. ஸோ அதை தான் நான் கேட்டாகணும். என்னுடைய தலைவரே சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி மாற்றி பேச முடியும் அப்படின்னு அண்ணாமலை கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். ஸோ இதை விமர்சனம் செய்யக்கூடிய வகையில் ரங்கராஜ் பாண்டேவுடைய ஒரு நேர்காணலை பார்க்க முடிஞ்சிச்சு. தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அண்ணாமலை சொன்னதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொன்னதுக்கு நேர் எதிராக rangaraj pandey பேசி வச்சிருக்காரு அந்த வீடியோவில். rangaraj pandey அப்படி என்ன தெரியுமா சொல்றாரு? அண்ணாமலை நேற்று பேசும்போது, நாங்கள் மட்டும் கிடையாது, இன்னைக்கு எல்லா கட்சிகளும் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா கட்சிகளும், தேமுதிகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், எல்லாமே, புதிய தமிழகமாக இருக்கட்டும், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரா. அதுக்கு rangaraj pandey என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் யாரெல்லாம் ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறீங்களோ ஆட்சி அமைச்சுக்கோங்க, யார் வேண்டான்னு சொன்னது? நீங்கள் ஆட்சி அமைச்சு நீங்கள் வந்து நடத்திக்க வேண்டியதானே. 2026 பாஜகவுடைய ஆட்சி அமையுது அப்படின்னா யார் தடுத்தது? அப்போ pandey என்ன சொல்ல வர்றாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறவங்களாம் நீங்க ஆட்சி அமைச்சுக்கோங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாதான். காங்கிரஸ் உடைய திருச்சி வேலுசாமியும் ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவரையும் விமர்சனம் பண்றாரு pandey. காங்கிரஸ் தனித்த ஆட்சியை பிடிக்கட்டும், அண்ணன் திருச்சி வேலுசாமி அவர்கள் வேண்டாம்னு சொல்ல போறாரா? பாஜக தனித்த ஆட்சி அமைக்கட்டும், சகோதரர் அண்ணாமலை வந்து மறுக்க போறாரா? அது மாதிரி தேமுதிக தனித்த ஆட்சியை பிடிக்கட்டும், பாமக தனித்த ஆட்சியை பிடிக்கட்டும், புதிய தமிழகம் தனித்த ஆட்சியை பிடிக்கட்டும், ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறவங்களாம் தனித்த ஆட்சியை பிடிக்க வேண்டியதானே அப்படின்னு நக்கல் நையாண்டியோட pandey அவர்கள் பேசியிருக்காரு. இதுதான் பெரிய ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. ஒன்று ஆட்சி அமைங்க சார், இல்லைன்னா ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நகருங்க சார் அப்படிங்கிற மாதிரி பாண்டேவுடைய பேச்சு அமைஞ்சிருக்கு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் கேட்கறதுல என்ன தப்பு? இப்போ தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாருல, தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிமுக தனித்து போட்டியிட வேண்டியதானே? ஏன் கூட்டணி அமைக்கிறாங்க? கூட்டணிக்கு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கூப்பிடுறாங்க? திமுக அங்க தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு திமுகவும் சொல்லுது, தனித்து நிற்க வேண்டியதானே? ஏன் எல்லா தேர்தலையும் கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து தேர்தலில் நிற்கிறாங்க? அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் கூட்டணி கட்சியுடைய வாக்குகள் அப்படிங்கிறது முக்கியம் இவங்களுக்கு. அந்த தொகுதியை ஜெயிக்கிறதுக்கு அதிமுகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி முக்கியம். அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் கூட்டணி கட்சியுடைய ஆதரவாளர்கள் ஓட்டு போடுறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டீங்க?
மினிஸ்ட்ரியில் எல்லாத்தையுமே கூட்டணி கட்சிகளுக்கு கொடுங்க அப்படின்னு யாரும் கேட்கல. அவங்க எவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருக்காங்களோ அதுக்கு தக்கவாறு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கலாம். இப்போது அதிமுகவுடைய கூட்டணியில் என்டிஏ ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி 34 35 அமைச்சர்கள் டோட்டலாக இருக்கலாம். தமிழகத்துடைய அசம்பிளி ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வரைக்கும் 34 35 இருக்கலாம். அதில் மேக்சிமம் 25 அதிமுக தான் எடுத்துக்குவாங்க. மீதி இருக்கக்கூடிய 10 கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்தா என்ன தப்பு? நீங்கள் மகாராஷ்டிராவை நீங்கள் பார்க்கல, மகாராஷ்டிராவில் சிவசேனா மற்றும் அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸுக்கு மினிஸ்ட்ரியில் எவ்வளவு இடம் கொடுத்துருக்காங்க பாஜக அப்படிங்கிறத பாருங்க. இத்தனைக்கும் 2024 bjp தமிழகத்தில் 11 விழுக்காடுக்கு அதிகமான ஓட் ஷேர் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக தான் ஷிண்டேவுடைய சிவசேனா வந்து வாங்கியிருக்காங்க மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில். எவ்வளவு மினிஸ்ட்ரி சிவசேனாவுக்கு பாஜக ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இதுதான் நியாயம். ஜெயிக்கிறதுக்கு மட்டும் கூட்டணி கட்சியுடைய ஓட்ஸ் தேவை, ஆதரவாளர்களுடைய ஓட்ஸ் தேவை. ஜெயிச்சதுக்கப்புறம் நாங்கள் யாருக்கும் மினிஸ்ட்ரியில் இடம் தர மாட்டோம், எல்லாத்தையும் நாங்கள் தான் ஆக்குபை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்றது நியாயம் கிடையாது. அது ஒரு எத்திக்ஸும் இல்லை அதில் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அதனால rangaraj pandey போன்ற பெரிய ஜாம்பவான்கள், ஜேர்னலிசம் துறையில் பெரிய ஜாம்பவான் rangaraj pandey, அவர் யார் யாரெல்லாம் ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறீங்களோ ஆட்சி அமைச்சுக்கோங்க தனியா அப்படின்னு பேசக்கூடாது. தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்போம்னு சொல்றீங்களே, தனிச்சு நிற்க வேண்டியது தானே, எதுக்காக கூட்டணி கட்சிகளுடைய சப்போர்ட்டை வந்து தேடுறீங்க அப்படின்னு அதிமுக கிட்டையும் திமுக கிட்டையும் சொல்லணும். அதுதான் ஜேர்னலிசம். அதை விட்டுட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறது கூட்டணி கட்சிகளுடைய அடிப்படை உரிமையாக நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.